ஸ்ரீ குருப்யோ நமக. ஆடி மாதம் இரண்டாம் நாள் ஶ்ரீ லலிதா அஷ்டோத்திர சத நாமாவளி. ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கரா. ஓம் ரஜதாச்சல சிருங்காக்ரமத்யஸ்தாயை நமோ நமः. ஓம் ஹிமாச்சல மகாவம்ச பாவனாயை நமோ நமः. ஓம் சங்கர அர்த்தாங்க சௌந்தர்ய சரீராயை நமோ நமः. ஓம் லச்சன்மரகத ஸ்வச்ச விக்கிரகாயை நமோ நமः. ஓம் மகா அதிசய சௌந்தர்ய லாவண்யாயை நமோ நமः. ஓம் சசாங்கசேகர பிராணவல்லபாயை நமோ நமः. ஓம் சதா பஞ்சதசாத்மைக்யஸ்வரூபாயை நமோ நமः. ஓம் வஜ்ரமாணிக்ய கடக கிரீடாயை நமோ நமः. ஓம் கஸ்தூரி திலக உல்லாச நிதிலாயை நமோ நமः. ஓம் பஸ்மரேகாங்கித லச்சன்மஸ்தகாயை நமோ நமः. ஓம் விகச்சாம்போரூகதலலோச்சனாயை நமோ நமः. ஓம் சரத்சாம்பேய புஷ்பாபநாசிகாயை நமோ நமः. ஓம் லசத்காஞ்சனதாடங்கயுகளாயை நமோ நமः. ஓம் மணிதர்ப்ப சம்ஹாச கபோலாயை நமோ நமः. ஓம் தாம்பூலபூரிதஸ்மேரவதனாயை நமோ நமः. ஓம் கம்பூபூக சமச்சாயா கந்தராயை நமோ நமः. ஓம் சுபக்வதாடிமி பீஜரதனாயை நமோ நமः. ஓம் ஸ்தூலமுக்தாபலோதாரசுஹாராயை நமோ நமः. ஓம் கிரீஷபத்த மாங்கல்ய மங்களாயை நமோ நமः. ஓம் பத்மபாசாங்குசலசத்கராப்ஜாயை நமோ நமः. ஓம் பத்மகைரவமந்தாரசுமாவின்யை நமோ நமः. ஓம் ஸ்வர்ணகும்பயுக்மாவசுகுச்சாயை நமோ நமः. ஓம் ரமணீய சதுர்பாகுஸ்யுக்தாயை நமோ நமः. ஓம் கனகாகதகேயூரபூஷிதாயை நமோ நமः. ஓம் பிருஹத் சௌவர்ண சௌந்தர்யவச்சனாயை நமோ நமः. ஓம் பிருகத் நிதம்ப விலசத் ரச்சனாயை நமோ நமः. ஓம் சௌபாக்யஜாத சிருங்கார மத்தியமாயை நமோ நமः. ஓம் திவ்யபூஷண சந்தோகரஞ்சிதாயை நமோ நமः. ஓம் பாரிஜாத குணாதிக்ய பதாப்ஜாயை நமோ நமः. ஓம் சுபத்மராக சங்காச சரணாயை நமோ நமः. ஓம் காமகோடி மகாபத்மபீடஸ்தாயை நமோ நமः. ஓம் ஸ்ரீகண்டநேத்திர குமுத சந்திரிகாயை நமோ நமः. ஓம் சச்சாமர ரமாவாணி வீஜிதாயை நமோ நமः. ஓம் பக்தரக்ஷண தாட்சிண்ய கடாட்சாயை நமோ நமः. ஓம் பூதேஷ ஆலிங்கன உத்பூத புலன்காயை நமோ நமः.
ॐ अनङ्गजनकाभाङ्गभीषणायै नमो नमः। ॐ ब्रह्मोपेन्द्रशिरोरत्नरञ्जितायै नमो नमः। ॐ शशिमुख्य अमरवधुसेवितायै नमो नमः। ॐ लीलाकल्पितब्रह्माण्डमण्डलायै नमो नमः। ॐ अमृतादिमहाशक्तिसंवृतायै नमो नमः। ॐ एकादपत्रसाम्राज्यदायिकायै नमो नमः। ॐ सनकादिसमाराध्य पादुकायै नमो नमः। ॐ देवर्षि संस्तूयमानवैभवायै नमो नमः। ॐ कलशोद्भवदुर्वासपूजितायै नमो नमः। ॐ मत्तेव वक्त्र षट्वक्त्रवत्सलायै नमो नमः। ॐ चक्रराजमहायन्त्रमध्यवर्धिन्यै नमो नमः। ॐ चिदग्निकुण्डसम्भूतसुदेकायै नमो नमः। ॐ शशाङ्ककण्ठसंयुक्तमकुटायै नमो नमः। ॐ महत्हंसवधुमन्दगमनायै नमो नमः। ॐ वन्दारुजनसन्दोहवन्दितायै नमो नमः। ॐ अन्तर्मुखजनानन्दबलदायै नमो नमः। ॐ पतिव्रताङ्गन अभीष्टबलदायै नमो नमः। ॐ अव्याजकरुणापूरपूरितायै नमो नमः। ॐ निरञ्जनसिदानन्दसंयुक्तायै नमो नमः। ॐ सहस्रसूर्यसंयुक्तप्रकाशायै नमो नमः। ॐ रत्नसिन्तामणिगृहमध्यस्थायै नमो नमः। ॐ हानिवृद्धिगुणाधिक्यरहितायै नमो नमः। ॐ महापद्माटवीमध्यनिवासायै नमो नमः। ॐ जाग्रत्स्वप्नसुषुप्तीनां साक्षिभूत्यै नमो नमः। ॐ महाभावौघभावानां विनाशिन्यै नमो नमः। ॐ दुष्टभीतिमहाभीतिभञ्जनायै नमो नमः। ॐ समस्तदेवधनुजप्रेरकायै नमो नमः। ॐ समस्तहृदयाम्भोजनिलयायै नमो नमः। ॐ अनाहतमहापद्ममन्त्रायै नमो नमः। ॐ सहस्रारसरोजातवासितायै नमो नमः। ॐ पुनरावृत्तिरहितपुरस्तायै नमो नमः। ॐ वाणिगायत्री सावित्री सन्दुधायै नमो नमः। ॐ नीलारमभूसम्पूज्य पदाब्जायै नमो नमः। ॐ लोपामुद्रार्चितश्रीमच्चरणायै नमो नमः। ॐ सहस्ररतिसौन्दर्यशरीरायै नमो नमः। ॐ भावनामात्रसन्तुष्टहृदयायै नमो नमः। ॐ नदसम्पूर्णविज्ञानसिद्धिदायै नमो नमः। ॐ त्रिलोचनकृत उल्लासबलदायै नमो नमः। ॐ श्रीसुधाभिमणिद्वीपमध्यकायै नमो नमः। ॐ दक्षात्वरविनिर्वेदसाधनायै नमो नमः।
ஓம் ஸ்ரீநாத சோதரிபூத சோபிதாயை நமோ நமக. ஓம் சந்திரசேகர பக்தார்த்தி பஞ்சனாயை நமோ நமக. ஓம் சர்வோபாதி வினிர்முக்த சைதன்யாயை நமோ நமக. ஓம் நாமபாராயண அபீஷ்டபலதாயை நமோ நமக. ஓம் சிருஷ்டிஸ்திதி திரோதான சங்கல்பாயை நமோ நமக. ஓம் ஸ்ரீ ஷோடசாட்சரி மந்திர மத்தியகாயை நமோ நமக. ஓம் அநாதி அந்த ஸ்வயம்பூத திவ்யமூர்த்தியை நமோ நமக. ஓம் பக்த ஹம்சவதி முக்கிய நியோகாயை நமோ நமக. ஓம் மாத்ருமண்டல சம்யுக்த லலிதாயை நமோ நமக. ஓம் பண்டதைத்திய மகாசத்மநாசனாயை நமோ நமக. ஓம் குருரபண்ட சிரச்சேத நிபுணாயை நமோ நமக. ஓம் தர அச்சுத சுராதீச சுகதாயை நமோ நமக. ஓம் சண்டமுண்ட நிஷும்பாதி கண்டனாயை நமோ நமக. ஓம் ரக்தாட்ச ரக்த ஜிஹ்வாதி சிக்ஷனாயை நமோ நமக. ஓம் மகிஷாசுர தோர்வீரிய நிக்கிரகாயை நமோ நமக. ஓம் அப்ரகேச மகோத்சாக காரணாயை நமோ நமக. ஓம் மகேசயுக்த நடன தத்பராயை நமோ நமக. ஓம் நிஜபத்ரு முகாம்போஜ சிந்தனாயை நமோ நமக. ஓம் ரிஷபத்வஜ விஜான தபசித்யை நமோ நமக. ஓம் ஜன்ம மிருத்யு ஜராரோக பஞ்சனாயை நமோ நமக. ஓம் விரக்தி பக்தி விஜான சித்திதாயை நமோ நமக. ஓம் காமக்ரோதி ஷட்வர்க்க நாசனாயை நமோ நமக. ஓம் ராஜராஜார்ச்சிதபத சரோஜாயை நமோ நமக. ஓம் சர்வ வேதாந்த சம்சித்த சுதத்வாயை நமோ நமக. ஓம் ஸ்ரீவீரபக்த விஜான நிதனாயை நமோ நமக. ஓம் அசேஷதுஷ்டதனுஜசுதனாயை நமோ நமக. ஓம் சாட்சாத் ஸ்ரீ தக்ஷிணாமூர்த்தி மனோஜ்ஞாயை நமோ நமக. ஓம் ஹயமேதாக்ர சம்பூஜ்ய மகிமாயை நமோ நமக. ஓம் தட்ச பிரஜாபதி சுதவேஷாத்யாயை நமோ நமக. ஓம் சுமபானேஷு கோதண்டமண்டிதாயை நமோ நமக. ஓம் நித்யயௌவனமாங்கல்யமங்களாயை நமோ நமக. ஓம் மகாதேவ சமாயுக்த மகாதேவ்யை நமோ நமக. ஓம் சதுர்விம்சதி தத்வைக்கஸ்வரூபாயை நமோ நமக. இதி ஸ்ரீலலிதா அஷ்டோத்திர சதநாமாவளி சம்பூர்ணம்.